இன்றுதான் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பா, எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா? வேலை விட்டதுக்கு அப்புறம் நாளையில இருந்து 10 மணி வரையிலும் தூங்கலாம். யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. 11 மணிக்கு குளிக்கலாம், 12 மணிக்கு சாப்பிடலாம். இனி டை கட்டுற தேவையில்லை, ஷர்ட்டு இப்படிதான் போடணும்னு தேவையில்லை, பேண்ட்டு போட்டு டக்கிங் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை, தேவையே இல்லை.
என்ன குமாரே, பயங்கர ஜாலியா இருக்கிற போல இருக்கு. ஏய் என்னடா ஊருக்கு போயிட்டாங்களா? சரி, இன்னைக்கு ஹேங் ஓவர் போட்டுடலாமா?
எது ஹேங்கவரா? ஜெய், அது கிடையாது, அதுக்கும் மேல.
என்ன அதுக்கு மேல? அதுக்கு மேலனா?
அதுக்கும் மேல வேலைய விட்டுட்டேன்.
என்னடா அவன் என்ன பண்ண போற?
காசு வரப்போகுது. கம்பெனில லே அவுட் பண்றாங்க, நான் தூக்கி போட்டு வந்துட்டேன்.
சரி,
அந்த காசை வச்சு இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன். ஒண்ணு லேண்டு, இன்னொன்னு கோல்டு.
ஏய் செம்ம ஐடியாடா, சூப்பர் ஐடியா. கரெக்டா ஃபாலோ பண்ணு. ஏதாவது ஐடியா வேணும்னா என்கிட்ட கேளு.
கண்டிப்பா.
நண்பனா ஒரு அண்ணனா கண்டிப்பா உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
குமார் ஃப்ரீயா?
ஏன்
ஒரு டீ போடலாம்.
டீயா? அதெல்லாம் குடிக்க டைம் இல்லை.
அவ்வளோ பிஸியா? யார் டவுசர் கைண்டிச்சு மாட்ட போற அவ்வளோ பிஸியா?
அது இல்ல, Me going, settlement coming, buying.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you.
What buying?
கூமாப்பட்டியில லேண்டும் துபாயில கோல்டும் வாங்க போறேன்னு.
உங்ககிட்ட காசு இருக்கு போல. குமார், லேண்ட்லயும் கோல்டுலயும் போட்டுனா சீக்கிரம் காசு வராது, ஸ்லோவா தான் வரும்.
அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு கிரிப்டோல போட்டோன்னு வச்சுக்க, இன்னைக்கு காசு போட்டுனா நாளைக்கு அப்படியே டபுளா வரும்.
கிரிப்டோவா? நீ என்னடா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால்ன்ற மாதிரி பேசுற?
இது பாரு, அரே மாசத்துல
6 மாசம் 6 மாசம் பண்ணுங்கடா நானு.
6 மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
லம்பா வரும். நான் நிறைய வீடியோ எல்லாம் அனுப்புறேன் பாரு, நல்லா யோசிச்சு பாரு, நல்லா பேசி ஐடியா பண்ணி சொல்லு.
என்ன ஐடியாவா இருக்கு?
நான் செம்மையா சம்பாதிக்கலாம், அரே மாசத்துல சம்பாரிச்சிடலாம். எப்படி?
நதுதானா திரணனா.
ஓகே.
ஓகேவா?
நாளைக்கு அப்ப வீட்டுக்கு வந்துருங்க.
ஓகே. ம் ஓகே, முச்சிடலாம்.
எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
நாளைக்கு போலாமா? டீ போடலாமா?
Thanks கவி. யாருமே இதை சொல்லல. இப்ப டீ சாப்பிட போலாம்.
சிக்கிட்டான்டா.
என்ன குமாரே, செட்டில்மெண்ட் எல்லாம் எடுத்தாச்சா? எப்ப கோல்டு வாங்க போற?
அதை செட்டில்மெண்ட் எடுக்கலான்ட்டு தான் போனேன்.
ஏன் கருப்பு பொண்ணு ஏதாவது குறுக்க வந்துருச்சா? சகனம் சரியில்லைன்னு வந்துட்டியா ரிட்டனு?
அது வந்தா கூட பரவாயில்லையே.
அப்புறம் அதை விட கொடூரமா எவன்டா வந்தான் குறுக்க?
யாரும் வரல, கவிதான் வந்தாரு.
கவியா? பாத்தியா?
பார்த்தேன்.
சரி,
சொன்னேன் நான் லேண்ட் வாங்க போறேன், கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு.
ஓகே.
அதுக்கு அவரு ஒண்ணுத்துல பண்ணணும்னு சொன்னாரு.
மறந்துட்டியா?
கிரிப்டோல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு.
அது மட்டுமா சொன்னா? இன்னைக்கு பணத்தை போட்டா நாளைக்கு டபுள்னு சொல்லியிருப்பானே.
எப்படி அச்சு மாறாம அப்படியே பண்ற?
லேண்ட்ல கோல்டுல போட்டா ரிட்டர்ன் வந்து கம்மியா தான் வரும், நம்ம வேற மாதிரி பண்ணலாம்னு சொல்லியிருப்பானே.
ஆமா, இன்னொன்னு சொன்னா,
6 மாசத்துல டபுள் the amount ஆயிரும்னு சொல்லியிருப்பானே.
ஐயோ கோடியில புரளான்னு வேற சொன்னாயா.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
இப்படிதான் என்கிட்டயே சொன்னான். 5 லட்சம் ரூபா கொடுத்து 6 மாசம் ஆச்சு. நான் ஓட்டாண்டியாயி நடு ரோட்ல நிக்கிறேன்.
அடா பாவி. ஜெய், இல்ல ஒண்ணு பண்ணலாம்.
அவனை 6 மாசமா நான் தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்கவே மாட்டேங்கிறான். எப்படியாவது அவனை பார்த்து எனக்கு வர ஆத்திரத்துக்கு போட்டு மிதி மிதின்னு மிதிக்கலன்னு வச்சுக்கியா, எனக்கு ஆத்திரம் தாங்கவே தாங்காது. எனக்கு பைசா 5 லட்ச ரூபா கிடைக்கட்டியும் பரவாயில்ல, இந்த இதை வச்சு நான் கிட்டி கிட்டி குடுக்கணும்னு ஆசையா இருக்கு.
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
ரொம்ப கோவக்காரனா இருக்கானே. நீ கோவப்படாத ஜெய், ஒரு ஐடியா இருக்கு.
அவனை பார்க்கணும் ஏதாவது. சொல்லு மாப்ள.
உன்னை ஏமாத்திட்டான், என்னை ஏமாத்த போறான்.
ரைட்டு,
நாளைக்கு அவனை வீட்டுக்கு வர சொல்லிக்கிறேன்.
Super super. ஏய் நானும் வரேன்டா.
நீ நாளைக்கு வீட்டுக்கு வந்துரு.
சரி, அவன் வர்றதுக்கு முன்னாடி நான் அவன் வீட்டுல வந்து உட்காந்துக்கிறேன்.
நீ
சரியா? நான் வரதை பார்த்தா ஓடிடுவான். நான் வந்து உள்ள உட்காந்துக்கிறேன். சரியா? நீ வர வை. நீ வந்து நல்லா அப்படியே இன்வெஸ்ட் பண்ற மாதிரியே பேசு. சரி, அவன் வச்சு நெக்ஸ்ட் நாளைக்கு செய்ய போறோம். சரியா?
செய்யறோம்
அதுக்கு நம்மள்ட்ட வந்து மாட்டின பிறகு இனி எவனையும் இந்த ஊர்ல எவனையும் ஏமாத்தக்கூடாது. அந்த மாதிரி அவனை செஞ்சு அனுப்புறோம். சரி, ஒரு நல்ல காலம்டா என்ன பார்த்த இல்லைன்னு வச்சுக்கியா, அவன் மொத்த காசும் காலியா இருக்கும்.
செய்யறோம் அவனை.
என்ன மாதிரி ஓட்டாண்டியா ரோட்ல நிப்ப நீ. நன்றி சொல்லு.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அதைத்தான்டா நானும் சொன்னேன்.
நன்றி கடவுளே.
கடவுளே!
குமாரே, குமாரு, கவி வந்துட்டானா?
ஆ வா ஜெய், வர டைம் தான், நீ உள்ள போ, அவன் வரட்டும். இன்னைக்கு குமர வச்சு குத்துறோம்.
குத்துறோம்.
போ உள்ள உள்ள போ. டைம் ஆயிடுச்சு, என்ன வரலையே அவன், எப்ப வருவான்னு தெரியலையே.
குமார்
வந்துட்டான்டா. வாங்க கவி, கவி உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
ஓகே
இன்னைக்கு எல்லாமே பேசி முடிக்கிறோம்,
ஓகே.
இன்வெஸ்ட் பண்றோம், கோடியில பெரல்றேன்.
ಬರಿವೋಳು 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 ಬರಿವೋಳು.
6 மாசம்
ஜெய் ஜெய்,
ஆஹா, இவன் அவன்ல.
ஏய், என்னதான் 6 மாசம்?
எப்படா நீங்க ரெண்டு ஒன்னா சேர்ந்தீங்க?
என் பணம் எங்கடா? என்னையும் ஏமாத்துறது இல்லாம என் ஃப்ரெண்டை ஏமாத்த பாக்குறியோ? டேய், என் காசு எப்படா தருவ? டேய், 5 லட்சம் ரூபாடா. எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது தெரியுமா? கிரிப்டோ கரன்சி அப்படின்றது பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு மக்கள் அதிகமா ஏமாறக்கூடிய மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். இந்த கிரிப்டோ கரன்சில நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பணத்துக்கு செக்யூர்ட் கிடையாது. அது டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசியில மொத்தமா உங்க பணத்தை இழந்துருவீங்க. யார் பேச்சையும் கேட்டு நீங்க நம்பி ஏமாறாதீங்க. இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் லீகலைஸ் ஆகல, ப்ராப்பரா மக்கள் கிட்ட போய் சேரவும் செய்யல, இந்தியால இதை வந்து லீகலும் பண்ணல. அதனால இந்த மாதிரிப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ்ல தயவு செய்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறாதீங்க. நன்றி.
நன்றி.